மிகப்பெரிய நெருக்கடி. அடுத்து கேஸுக்கு போறாங்க, உச்ச நீதிமன்றம் தலையிட போகிறது. மோடி வெற்றி பெற்றது செல்லாது என்கிற நிலைமை வரும் வரை
நானூறு இடம்னு கனவு கண்டவங்கள இருநூத்தி நாற்பதுல அடக்கினது இந்தியா கூட்டணி. மெஜாரிட்டின்னு ஆட்டம் போட்டவங்க மைனாரிட்டி ஆகிட்டாங்க. மக்கள் சக்திக்கு முன்னாடி எப்படிப்பட்ட சர்வாதிகாரியை மண்டியிட்டு தான் ஆகணும்னு மீண்டும் பீகார் நிரூபிக்கணும்.
அவர் தெளிவாக சுட்டி காட்டினார். நாங்க மோடிக்கு பயப்படல, ஆர் எஸ் எஸ்க்கு பயப்படவில்லை, பாஜகவுக்கு பயப்படவில்லை, பாசிசத்துக்கு ஒருபோது நாங்கள் பயப்பட மாட்டோம். பீகார்ல வந்து தொடங்கி இருக்கக்கூடிய இந்த யாத்திரை, பீகாரில் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பாசிசத்துக்கு எதிரான போர் இந்தியா ஃபுல்லா வந்து என்ன செய்யும், அது பரவும் என்று
ராகுல் காந்தியோட வார்த்தைகள்லையும் கண்கள்லையும் எப்பவும் பயம் இருக்காது.
இதுல வந்து வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒவ்வொரு அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் வந்து தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தால் ஆக்ரோஷமான பேச்சு, ஆக்ரோஷமான பேச்சில் கூட நிதானம் தவறவில்லை.
गुजरात मॉडल आर्थिक मॉडल नहीं है, गुजरात मॉडल वोट चोरी करने का मॉडल है।
இது ராகுல் காந்தியுடைய பேரணி அல்ல, தேஜஸ்வி யாதவுடைய பேரணி அல்ல, இது ஸ்டாலினுடைய பேரணி அல்ல, இது பீகார் மக்களுடைய பேரணி, இந்தியா மக்களுடைய பேரணி. ஓட்டு சோர், ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான்.